போதும், கட் பண்ணு.
இன்றைக்கி நாம் சத்து மாவு கொழுக்கட்டை செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மாவை சலிச்சு எடுத்தாச்சு. அது கூட கொஞ்சமாக உப்பு, வாசனைக்கு ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் துருவுன தேங்காய், இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்க வேண்டியதான். கொழுக்கட்டை மாவு ரெடி ஆயிருச்சு. அதில் கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இந்த மாவில் ஏற்கனவே இனிப்புக்காக வெல்லம் சேர்த்துருப்பாங்க. உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நெய் சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கப்புறமா கொழுக்கட்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ கொழுக்கட்டை பிடிச்சாச்சு. இதை இட்லி பாத்திரத்தில் ஆவியில் வச்சு வேக வச்சு எடுத்தோன்னா சுவையான சத்து மாவு கொழுக்கட்டை தயார்.